சுமார் நம்ம பூமியிலிருந்து 3590 லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் Kepler 70 அப்படின்னு நம்பர்ல பேர் வைக்கப்பட்டிருக்க இந்த நட்சத்திரம். இது சிக்னஸ் விண்மீன் தொகுதியில் இருக்கு. இந்த நட்சத்திரம் எந்த வகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தனித்துவமான வகையை சேர்ந்தது. சப் டுவார்ஃப் பி நட்சத்திரம் வகையை சேர்ந்தது. இந்த நட்சத்திரத்தோடைய வயது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சூரியனை விட கொஞ்சம் வயதானது தான். கிட்டத்தட்ட 18.4 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது இந்த நட்சத்திரம் உருவாகி. இந்த நட்சத்திரத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக விளக்கணும் அப்படின்னா, இந்த சப்டுவார்ஃப் நட்சத்திரங்கள் பொதுவாகவே எல்லா சூரியன்களில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரஜன், ஹீலியம் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த வகை நட்சத்திரங்களை அந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிறது சுத்தமாக காலியாகி போய் ஹீலியம் மட்டுமே இருக்கும். இதனால இந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும், அளவுலையும் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிறது ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் அதிகப்படியான வெப்பத்தை வெளிப்படுத்தும். அந்த வகையில் இது நம்ம சூரியனை விட சின்னதாக தான் இருக்கும், வெளிச்சம் கம்மியாக தான் வெளிப்படுத்துது. இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 10,000 கெல்வியிலிருந்து 20,000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுங்க சொல்கிறாங்க.